నేను మానవుడను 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 నాన్ మానవతా గుణమును మనం అభివృద్ధి పంచుకోవాలి నాన్న నేను మానవుడు అనుకున్నందుకు మానవతా గుణము లేకపోతే మానవుడు ఆకార మానవుడే కానీ ఆచార మానవుడు కాదు మణిద మణిపుకొల వేయం కోపము తాపము ఈర్ష్య అసూయ డమ్మము ఇలాంటివంతా మానవుల్లో ప్రవేశిస్తుంటాయి தராக பிறந்த பிறகு மனித மதிப்புகள் இல்லையெனில் நீங்கள் உருவத்தில் மட்டும் மனிதன் உண்மையில் அல்ல ஆங்கிள் அசூயனே த குடும்பம் கேவலமும் ஒரு அனிமல் குவாலிட்டிஸ் கோபம் பொறாமை பாசாங்கு பெருமை போன்ற குணங்கள் சிலரிடம் காணப்படுகின்றன கோபம் பொறாமை ஆகியவை

நீங்கள் நாயும் அல்ல நீங்கள் நீங்கள் கோபத்தில் போது மாணவா குணம் மாயமாய்போத்துனாய் இன்றைய உலகில் மனித மதிப்புகள் முற்றிலும் இழந்து போயிருக்கின்றன ஜென் குணம் மாணவனு பிரவேசித்து

அனைவருக்கும் நன்றி வணக்கம் ஜெய் சைராம் அல்லாஹ் மாலிக்